கோவையில் நடைபெறவுள்ள ரஷ்ய கல்வி கண்காட்சி. ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கீடு. கோவையில் வரும் மே பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ள கல்வி கண்காட்சியில் உடனடி அட்மிஷன் வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக ரஷ்ய பல்கலைக்கழக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்திய தேசிய மருத்துவ ஆணையத்தின் மாறிவரும் விதிமுறைகள் மற்றும் வழிகாட்டுதல்களை ரஷ்ய பல்கலைக்கழகங்கள் கடைபிடித்து வருவதால் வெளிநாடுகளில் மருத்துவ கல்வியை நாடும் இந்திய மாணவர்களுக்கு உலக அளவில் ரஷ்யா முதன்மையான தேர்வாக உள்ளது. ரஷ்யா சென்று மருத்துவம் பயில்வதற்கு தற்போது அதிக மாணவர்கள் ஆர்வம் காட்டி வரும் நிலையில் கோவையில் ரஷ்யா கல்வி கல்வி கண்காட்சி வரும் மே பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ளது. இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் மாஸ்கோவில் உள்ள தேசிய ஆராய்ச்சி நியூக்ளியர் பல்கலைக்கழக பேராசிரியர் doctor Elena, study abroad educational consultants நிறுவனத்தின் இயக்குனர் சுரேஷ் பாபு ஆகியோர் பேசினர். கோவையில் நடைபெறவுள்ள ரஷ்ய கல்வி கண்காட்சியில் ரஷ்யாவை சேர்ந்த பல்வேறு மருத்துவ பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட கல்வி நிறுவனங்களின் பேராசிரியர்கள், மருத்துவத்துறை தலைவர்கள் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மருத்துவத்துறையில் உள்ள வாய்ப்புகள் குறித்து விளக்க உரை தர உள்ளதாகவும், இந்த கல்வியாண்டில் இந்திய மாணவர்களுக்கு பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த கண்காட்சியில் என்ன படிக்கலாம், கல்வி கட்டணம், பாடங்கள், உதவித்தொகை, தங்குமிடம், பாதுகாப்பு அம்சங்கள், மருத்துவ பயிற்சி குறித்து மாணவர்களுக்கு விரிவாக எடுத்துரைக்கப்பட உள்ளதாக குறிப்பிட்டனர். ரஷ்யா உக்ரைன் போர்க்காலங்கள் மற்றும் தற்போது ஏற்பட்டுள்ள இந்தியா பாகிஸ்தான் பதற்றம் போன்றவை குறித்து மாணவர்கள் அல்லது பெற்றோர்கள் எந்தவித பயமும் கொள்ள தேவையில்லை எனவும் தெரிவித்தனர்.
நாங்கள் சென்னையில் இருக்கக்கூடிய ரஷ்ய கலாச்சார மையம் மற்றும் ஸ்டடி அப்ராட் அப்படின்ற அந்த அஹ், நிறுவனம் ரெண்டும் இணைந்து அஹ், தமிழ்நாடு ஃபுல்லாக ரஷ்ய கல்வி கண்காட்சியை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த ரஷ்ய கல்வி கண்காட்சி அப்படின்றது நாளைக்கு காலையில சென்னையில தொடங்குது. இதை இனாகிரேட் பண்றதுக்கு தமிழ்நாடுடைய ஹெல்த் மினிஸ்டர் திரு மா சுப்பிரமணியம் வந்து இனாகிரேட் பண்றாங்க. இதை தொடர்ந்து பதிமூணாம் தேதி இதே கல்வி கண்காட்சி கோயம்புத்தூர்ல நடக்க இருக்கிறது. இந்த கல்வி காட்சியை கல்வி கண்காட்சியை அனௌன்ஸ் பண்றதுக்காக தான் இந்த பிரஸ் மீட்டை நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த பிரஸ் மீட்டுக்காக என் கூட ரஷ்யால இருந்து மாஸ்கோல இருக்கக்கூடிய எம்பிஇஐ இன்ஸ்டிடியூட்டோட டாக்டர் எலினா ஐ சரப்புல்சேவா ஆஹ் அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஒரு ப்ரொஃபசர் டிபார்ட்மெண்ட் ஆஃப் பயோடெக்னாலஜியில். அடுத்து என் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னீங்கன்னா வோல்கோகிராட் ஸ்டேட் மெடிக்கல் யூனிவர்சிட்டி.